நெச்சத்தில பங்களா நிக்காதடி சிங்கிளா,
போடு இந்த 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 இந்த
நெச்சத்தில பங்களா நிக்காதடி சிங்கிளா. இந்த சின்ன புள்ளைய பின்தொடர்ந்த மதுரை பாண்டி முனியும் என் கலிஜரி காளி முனி ஐயா
ஆமா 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 ஆமா.
மாண்டவன் சதி கட்டி எத்தனை மணப்புறத்துல அள்ளி தூத்துன சாப்ப
ஓடி வாமா.
மாறாது இந்நேரம்.
ம்
இந்த சின்ன புள்ளைய கூப்பிடுது இந்த நேரம். ஏய் பேப்பாய மகளே, எங்க கொண்டு வந்து ஸ்டாம்பை குத்திக்கிட்டு இருக்காடா? குர்ரா. ஏய் நீ பேய் வட்டை கொண்டு வந்து அலங்கால மாடு கொண்டு வரையாடா? கம்பு கூட்டை பிடிச்சி திருகடா அந்த முட்டையை. தம்பி தம்பி மருதமணியை காப்பாத்துப்பா. உடனே நீ சேர்ந்துருவிய. என்னை பார்த்தா உங்களுக்கு செக்யூரிட்டி மாதிரி தெரியுதாடா? ஆள் ஆளுக்கு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கியே, எனக்கு தேய்மான செலவு கூட கொடுக்கலையாடா.
பாதுகாக்கவா வேணாமா?
சரி பாதுகாங்க.
நான் விட்டேன்னா உங்க புடுக்கு தெரிஞ்சு போயிடுறேன்.
ஏய் புருஷன் கூட இப்படி ஏறி இருக்க மாட்டான்டா, இங்கே வர்றா. ஏல இவளை முத எரிச்சிடுறா.
இல்ல அது அந்த பிள்ளை இல்ல பாவம், பேய்
ஆனால் மருதமணி தலை கிழட்டு பயலாக இருந்துட்டு அடிக்கிறியாடா. உன் வயசுக்கு அந்த பிள்ளைய நங்குற.
இல்ல பேய் குடிச்சுங்க பாவம், கஞ்சி தண்ணி குடிச்சாம பாவம்.
Sit down please.
அதான் மண்டி ஓடு.
முளையோரம் முருங்க மரம் ராஜா மூத்தனாரு வச்ச மரம் என் மூல
ஏன் மூத்த நாறு வச்ச மரம்
முருங்க காய்க்கு காட்டுல இவ ஆசைப்பட்டு முச்சந்தில வேய் உடிச்சு நிக்கிறாடா. கொள்ளையோரம் கொய்யா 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 மரம் என் மருதமணி குழந்த நாடு நாட்டு கொய்யா வச்ச மரம்.
அப்படியே போடு இந்த போடு
குத்துறேன் குத்துறேன் சொல்லி போட்டு குத்தாம தான் போறீங்களே ராஜாவே.
தான் போறீங்களே ராசாவே ராசாவே.
3 பேர்த்துக்கும் சம்பளம் கிடையாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் முக்கிக்கிட்டு பாருறேன், ஆள் ஆளுக்கு டாட்டாச்சியை திருப்புற மாதிரி அந்த கண்டாலி மலை போட்டு குத்திக்கிட்டு இருக்கியாடா.
ஐயா போடாங்கிட்ட
ஏய் கோத்தா ஒரு அளவு தான். ஏய் நம்மா சொல்கிறா சென்னை பேய் உம்மா.
போடாங்கிட்டு போகாத, கோடாங்கிட்டு போகாத.
ஆனால் மருதமணி அவளை புருஷன் கூட தரவலையாடா. நீ தடவாத இடமே அவளுக்கு தரத்தினி முடிச்சு ஆட்டுமாடா. வந்தது யாருன்னு சொல்லாமல் வந்தவே போனவன் அடிக்கிறியாடா.
அதான் மண்டி ஓடு.
ஏன் காலில் அரும்பாறையா?
முட்டில ஆணிடா.
ஆனி லேசா குனி.
கோடாங்கி சொல்றதை கேட்கணும். கோடாங்கி ஆ பாடா.
உட்கார்த்தா உட்கார்த்தா தங்கா. பங்குனி மாசத்துல பல்லு வழக்கு நேரத்தில் ஆமராஜா திட்டா.
மாசத்தில பல்லு விளக்கு நேரத்தில
பங்குனி மாசத்துல ஐயா இந்த டோல் கட்டை அங்க தூக்கிட்டு போ. ஏ இந்த உன்னையே தாண்டி தேடிக்கிட்டு இருந்தேன் குச்சிக்காரி. ஏ இவன் மசுரை பார்த்தாலே எனக்கு அரையணும். ஏய் மொத்த பாவாடையா.
ஹலோ, என்னம்மா கிளுகிழு? ஐயா ஐயா ஐயா, இந்த கவுச்சி முண்டையை தம்பி கவட்டுக்குள்ள பெட்ரோலை ஊற்றி அடிச்சு போடுவேன். ஏ என்னடா தூக்கி தூக்கி காட்டுறான்? அது என்னடா மாட்டு தர மாதிரி இருந்துச்சு. ஏ அவன் மசுரை பார்த்தாலே நான் அரைஞ்சே வருவேன். செனக்கழுத்தி முண்டை,
கோடாங்கி கோடாங்கி புடிச்சுக்கிட்டேன்.
ராட்டுன மண்டைக்காரி, ரோட்டரத்து இட்லிக்காரி, அப்படி போடுறா. ராட்டுன மண்டைக்காரி, ரோட்டு கடை இட்லிக்காரி, இவன் மாண்டவன் புடிச்சவன் அவன் கரும்பு ஜூஸ் வித்தவன்டா.
ஆமா அப்படி
அதனால தான்டா கருப்பு மாறிய மாட்டேன். ஐயா மருதமணி, அவன் மசுரை பேண்டேஜ் போட்டு ஆட சொல்லுங்க. எனக்கு அதை பார்த்த ஓசை பிடிக்காதடி, லூசாத்தானே விட்டு ரெடி, ஓசை பிடிக்காதடி.
லூசா தானே விட்டுடி.
ஆமா ராஜாத்தி, ரெண்டு பேத்துக்கும் கருங்கலத்து முனி அடிக்குமுடா. மருதம் பண்ணி பொழைக்கிறது கடுசுடா, அவனுக்கு மேவாங்குதுடா மூச்சு. அண்ணா கொட்டையை சேர்த்து பிடிச்சாங்களா? அங்கிள் அங்கிள் ரொம்ப வலிக்குதா? சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பூ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. ஆமா,
மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
அத்தான பார்த்து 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 அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
போடு போய் நின்னாளா.
மத்தாப்பு விளம்பர இந்த காலி பயலுக்கு என்ன ஓரின சேர்க்கையில போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். மாடு ரெண்டு மயில வெள்ள, மயில ரெண்டு தஞ்சாவூர், அப்படி போடுறா.
மாடு ரெண்டு மாடு ரெண்டு
மாடு ரெண்டு மாடு ரெண்டு மதுரை வெள்ள, மயில ரெண்டு தஞ்சாவூர், குட்டி ரெண்டு கும்பகோணம் பொன்னம்மா, நீ கூந்தல விரிச்சாடாத செல்லம்மா, அடி முன்னால போனா நான் முன்னால வரேன்.
பொன்னம்மா ஆடி முன்னால போனா நான் பின்னால வாரேன்.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு.
சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
ஆமா மருதமணி, அந்த பிள்ளை என் பக்கத்துலேயே வரலையே, எப்படி பிடிச்சி அணைக்கிற? அதில் டைமிங்கில் கரெக்டாக இருக்கேடா. உனக்கு தேவை சுகம் கிடைக்கணும். உனக்கு உன்னைய பெரியாரில் மறைச்சு உன்னை வெட்டலைன்னா
இரு இரு. அத்தா தாய் இரு இரு.
ஏன் கண்மை அழியுதா?
எத்திய ஒழுகு வர்றீங்களே.
விதி விதி மதினி நான் மத்தோட வாரேன்,
உப்பு கடைஞ்சு திங்கலமா
ஏ குழுந்தா நான் கொத்தோட தாரேன்,
கூட்டாஞ்சோறு ஆக்கலாமா.
ஏ மதினியே நான் வாரேன்.
பருப்பு கடைஞ்சு திங்கலாமா?
ஏ குச்சு குச்சு ரக்கமா என்ன வேணும், கூட ஜாலி ரக்கமா பொண்ணு வேணும்.
ஏ
கலை அம்மியில சவு சவுக்காவை நறுக்கிட்டாளடா. ஆனா மருதமணி, இதுக்கெல்லாம் நீ பணக்கசத்தை அடையவடா, உனக்கு சம்பளமே கிடையாதுடா.
அண்ணா சரியான எச்சிக்கலை கூட இங்கே இருப்பீங்க.
ஐயோ ஐயோ, முண்டை மண்டல் முட்டை வச்சுட்டாடா. தம்பி நீ யாருப்பா? போ முண்டை போய் மண்டி ஓடு. அவன் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன், விருந்தாடி வந்தவன். அவன் பைனான்ஸ் லைட்டா?
அவன் அப்புறம் ஏதாவது காசை கொடுத்தாலும் காசு.
ஏ அவனை என்னடி பொழுதனைக்கு குச்சிக்காரி முண்டை பொழுத
ஏய் ஏ
நோ மடு விட்டாச்சு நோ.
ஐயோ கோடாங்க கோடாங்க
ஏ ரிவர்ஸில் வரைக்கும் பண்ணுறீங்க ப்ரோ. ஐயா கொடுத்து வச்சவன்டா அரைச்சிட்டானடா அம்மியில ஓட்டு துவையில.
கோடாங்க ஒன்று பண்ணிடாதீங்க, கோடாங்க ஒன்று பண்ணிடாதீங்க.
ஒரு பாட்டால சொல்லி அழைச்சேன், நான் பரம் போட்டு கண்ணு முழிச்சேன், அடியாத்தாலே உன்ன நினைச்சேன், ஒரு அன்பான பாட்டு படிச்சேன். இந்த ஊரு முழுக்க நம்ம ஜாதி ஜனந்தான் உக்காந்து ஆடலாமா, பள்ளிக்கூடம் போகலாமா, ஸ்பீடு தான் புத்தகத்தை கமான் ஒருபடி.
அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
ஏ பள்ளிக்கூடம் ஏ போகலாமா, ஏ புத்தகத்தை
புத்தகத்தை ஏ வாங்கலாமா?
ஏ பள்ளிக்கூடம் போகலாமா, அப்படி ஒரு ஆராதா
புத்தகத்தை வாங்கலாமா?
பாலு கண்டாரி மேல மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையும் சொல்ல துடிச்சானே கை வச்சா கில்லாடி.
எதையும் சொல்ல துடிச்சானே கை வச்சானே
இவங்க குளிராயிருக்கு, நான் அக்கருக்கா வர. அவன் அந்த பிள்ளைய ஆட விடாம அரைச்சுக்கிட்டு இருக்கான் வெண்ணமைய. இங்கிட்டு வர சொல்றா.
அங்கிட்டு போங்க, வாங்க பையன், அங்கிட்டு வாங்க பையன்.
என்ன நினைக்குது இந்த சுடுகாட்டு மாண்டகண்ணி புடிச்ச வேகி என்ன நினைக்குது? எனந்த தாமதம் ஒண்ணு தெரியலடா. அட என்ன என்ன இவன் நினைக்கிறாக, எது எது இவ துடிக்கிறாக.
நினைக்கிறாளோ ஏது ஏது குடிக்கிறாங்க.
எத்தனை பேரு உன்னை பிடிச்சா என் செல்ல ராஜாத்தி மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏற ஊட்டி என் ராஜாத்திக்கு குதிரை காலு சப்பாரமடாட்டா. ஆடா ஆடா. ஏலே அவளை ஒரு அரை 500 ரூபா தரேன். பொழுதனைக்கு போட்டு என் தொடைய போட்டு நோடிக்கிட்டே இருக்க மயிர்.
அப்படியே அப்படியே டச் பண்றீங்களே.
ஆனா மருதமணி நீ உன் டோல்கட்டில் கரெக்டாக இருக்கடா.
ஆ விடு.
ஏய் நான் தான் ஓனர், லைட்டாக பண்ணிக்கிறேன்.
ஏ நீங்க கோடாங்க சாமியோட சாமியா இருக்கீங்க.
இருத்தா இருத்தா இருத்தா.
நம்ம கடை வீதி கலகலக்கும். ஏ அக்கா மக ஏ நடந்து வந்தா நம்ம பஸ் ஸ்டாண்டு சும்மா பளபளக்கும்.
கலகலக்கும் அக்கா நடந்து வந்தா பல பழக்கம் பச்சை கிளி.
இந்த பச்சை கிளி இவ பறந்து வந்தா, இவ பூ முடிஞ்ச ஒரு சடையும், இவ சுண்டி இழுத்த இவ வச்ச நடையும் துண்டி
ஆமா ஆமா ஆமா. துண்டி ஒண்ணு போட்டாது துண்டி சொக்கி நின்னது.
கடை வீதிய கலகலக்கும். ஏ அக்கா மக
கலகலக்கும் அக்கா மக
அவனை எரிச்சிருத்தான். எரிச்சு ராமேஸ்வரம் கொண்டு போய் சாம்பலை கரைச்சிருங்க.
ஆனா எரிச்சல் ஏன் சொல்ற தெரியுமா? நம்மளை டச் பண்ண விட மாட்டேன்றே, அவன் போட்டு உருட்டி எடுக்கிறேன்ற ஒரு ஏக்கம். அக்கா கோடாங்கி, நீங்க அந்த முத்துமாரிக்கு சமமானவர்.
கை வலிக்குது கை வலிக்குது மாமா, ஏ அம்மி இறப்பதும் பொம்பளை வேலை தாண்டி நான் இழு. இவங்க காம முத்தி போச்சு, வாங்கடா போ. இவங்க இந்த பிள்ளைகள ஜனையா காப்பாட மாட்டாங்க. உட்காரு. கொட்டாம் பாக்கும் கொழுந்து வெத்தல கொட்டா வாய்ச்ச
மச்சானியும் மச்சினி நானும்
தொட்டா தோல் பறக்கும். கும் சலக்கு குப்புச்சா கும் சலக்கு சா கும் சலக்கு குப்புச்சா கும் சலக்கு சா கும்பாபிஷேகம் கோவிலுக்கு தான் குப்பம்மா எடுத்தா மாவளக்கு எம்பாபிஷேகம்.
சாகும் சலக்குச்சா குப்பம்மா எடுத்தாமா விளக்குத்தா.
தம்பி தம்பி பிரதவா பிரதவா சித்திமேனே, நீ ஆடி நக்குனது உதவிக்க வாடா. ஒரே ஆட்டண்டே வலச காலு முண்டை இருக்கி நான் அணைச்சுக்கிட்டு வாரேன் மருதமணிய வெட்டலாமா. நல்ல தாள் சென கழுத்தி மாதிரி.
ஏய் கோடாங்கி, இருத்தா இருத்தா.
ஏய் ஓ உட்டுக்கு தெரிச்சு போயிரும்.
ஏய் இல்ல உங்களுக்கு சம்பளம் தான், நீங்க ஆட்டுக்கு புடுக்க அடிச்சுக்கிட்டே இருக்கணும், டச் பண்ணக்கூடாது. ஏய்
சரி சரி, மண்டி ஓட சொல்லுங்க. இப்போ முடிச்சிருங்க, மண்டி ஓட சொல்லுங்க.
ஏய் நான் வேற வாங்கி கொடுக்குறேன் அப்புறம்.
இப்போ விரட்டி விரட்டிடுறியா?
உடனே நான் விரட்ட.
பாட சொல்லுடா, பாட சொல்லு, பாட சொல்லு. ஏய் பாட சொல்றா, பாட சொல்லு,
ஏலே நீ வெளியே ஓடா ஆதாரி பையன். நீ என்ன என் சிசிய நாடா, என்னைய விட்டுக்கிட்டு அடிக்க விடுறேடா.
பாட சொல்லுடா.
அக்கா அக்கா உட்காருக்கா உட்காருக்கா. ஆனால் கொஞ்சம் சதை பறிச்சிருந்துச்சு, பெரியாரில் வீடு கட்டிட்டு வெடி நீ.
ஏய் பாடி.
என்ன காவை கொடுத்து இப்போ நம்ம கருப்பு சாமி மாதிரி கழுத்திருப்ப சேவை மாதிரி இருக்கேன். என்னைக்கு பின்தொடர்ந்த அன்னை முன்னி, என்னைக்கு பின்தொடர்ந்த ரோஜா காரிடி என் தங்க முடிய அந்த அண்ணன் முனி அரட்டுறானா, காளி முனி சேர்ந்து உன்னை உருட்டுறானா, கூவுன்ன செஞ்சாவ அவனுக்கு பிடிக்க முடிய அவன் பெல்லா போய சாமி கலிஜரிக்காரன்.
மணி
ஏ காலி மடு விடுலாம் அரைச்சி எடுத்துட்டானாப்பா, சாக்கெட்டுக்கெல்லாம் பிச்சுட்டானடா. அத்தா உன்னை யார் முடிச்சா?
சப்பா.
ஏன் அந்த கன்னிமலை நீ ஏறின?
ஏய் முத குஞ்ச குடுறா, அப்புறம் கேள்வி கேளு.
போய் அலசிட்டு வாங்கப்பா.
ஏய் முத குஞ்சு தான் வேணும், அப்புறம் தான் அடுத்த பேச்சு.
நான் சொடக்குன்னு கம்பு கொடு.
அப்புறம் சுருட்டு
ஏப்பா சுருட்டு கேட்குது, உள்ள பேக்கில் இருந்து எடுத்துட்டு வாங்க சுருட்டு.
சுருட்டு வேணும், சுருட்டு. ஏய் இது சுருங்கி போன சுருட்டு யாருக்கு வேணும்? வேணாம் வேணாம், அது ஒடிஞ்சு 10 வருஷம் ஆச்சுன்னு தெரியும்.
சுருட்டு ஒன்று நானும் வாங்கி தாரேன், வாங்கி வாங்கி தாரேன் புள்ள.
வாங்கி தாரேன், வாங்கி வாங்கி தாரேன் புள்ள.
என் சிங்காரி ரோஜாக்காரிய மாண்டவன் போயிடுவானா.
ம்.
இதை வாங்கி கொடுத்தா
ஏய் ஏய் இவ மொத யாரு? நீ யாரு முதல்ல?
இவதான் உன் புருஷனை வச்சிருந்தவ.
அவன்
இந்த முடிஞ்சு சோழி முடிஞ்சு. உன் புருஷனை வச்சிருந்தவ கண்டங்கரு நத்தின் துவு. ஏ உண்மையிலே ரெண்டு ரவுடி ப்ரோ வாக்கிங் போவேண்ணா, இலை போகிறோம் இங்கே வாங்க. பொம்பளை சண்டைக்கிட்ட ஆம்பளை போக மாட்டேன் பாரு. அண்ணே அண்ணே பிரிச்சு விண்ணே, ரெண்டு பொட்டை நாயை பிரிச்சு விட்டேன். அரடா என்ன என்ன நோட்டீஸ் அடிக்கிறியே. ஏ மருதமணி தொப்புளு புள்ள அலசுறான்டா. அது சூப்பர் ப்ரோ, நல்லா அடிப்பு தான் ஐயா. அப்படியே உள்ளதுக்கிட்டு போங்க. சாணி இருங்க, சாணி
ஏய் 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 கோத்தா சொல்லு, கோத்தா சொல்லு, யார் சொல்லு, யாரா சொல்லு? ஏய் ஏய்
சாமி.
ஏய் கோத்தா சொல்லு, கோத்தா.
ஏ அவளை தூக்கி கூடத்தில் போடுவேன். 4 வை அவளை லப்ப எடுக்கட்டும். காட்டு வழி போற சரவணா.